என்னை பார்த்து தன் மனக்குமுறலை ஒருத்தங்க வெளிப்படுத்துறாங்க. என்ன சொல்றாங்க? கொஸ்டின்லாம் வேண்டாம். அம்மா, நான் வெளியே போனா டிரான்ஸ்ஜெண்டரோன்னு நினைச்சு பசங்க என்னைய துரத்துறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. காமனா? ரொம்ப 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 காமன். ஆண் தன்மையோடு சுற்றி வரும் பெண்கள் இருக்காங்களா? Yes, including me. ஆண் தன்மை வேணுமா? பெண்கள் உடம்புல டெஸ்டோஸ்டிரான் ஓடுமா? Yes yes yes. ஆண் தன்மையும் பெண் தன்மையும் கலந்ததுதான் ஒரு முழுமை. எஸ், நம்ம ஹிந்து ரிலிஜன் சொல்லுதுல்ல, ஆண் பாதி பெண் பாதி எல்லாரும் கும்பிடுறாங்கல்ல, அதுதான் உண்மை, அதுதான் இயற்கை. அப்பாட்ட இருந்து ஒரு ஜீன், அம்மாட்ட இருந்து ஒரு செட் ஆஃப் ஜீன்ஸ் அப்பாட்ட இருந்து, அதுதான் ஒரு முழுமை. சில நேரங்களில் ஆண் தன்மையை வெளிப்படுத்த வேண்டியது இருக்கும், சில நேரங்களில் பெண் தன்மையை வெளிப்படுத்த வேண்டியது இருக்கும். சரி, பாடி லாங்குவேஜ் இதுல ரொம்ப முக்கியம். பாப் கட் பண்ணியிருக்கீங்களா? ஆண் தன்மையை வெளிப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். நான் சொல்லலை, சொசைட்டி அப்படித்தான் உங்களை பார்க்கும். ஸோ ஆண் தன்மையை வெளிப்படுத்த வேண்டிய நேரங்களில் ஒரு பெண் ஆண் தன்மையை வெளிப்படுத்த வேண்டும். சொசைட்டிக்கு ராங் சிக்னல்ஸ் கொடுக்க கூடாது. ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம். பெண் தன்மையா ட்ரெஸ் போட்டுக்கோங்க. ஒரு ஜீன்ஸும் ஒரு டிஷர்ட்டும் போடுறது தான் உங்களுக்கு வசதினாலும் கொஞ்சம் மாத்திக்கோங்க. ஏன்னா ப்ராப்ளம் உங்களுக்கு தான். கொஞ்சம் பெண்மையா இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை போட்டுக்கோங்க. ஆண்களே, பெண் தன்மையை, அது ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. கல்யாணம் ஆகி பிள்ளைலாம் இருக்கு, ஆனா பெண்கள் ட்ரெஸ்ஸை பார்த்தா எனக்கு ஆசையா இருக்கே, நான் என்ன செய்ய? பெண் தன்மையை வெளிப்படுத்த வேண்டிய நேரங்களில் அழகாக சொசைட்டி அக்செப்ட் பண்ணுகிற விதமாக வெளிப்படுத்துங்கள். நீங்க தனிமையில எதுவும் செஞ்சுக்கலாம். நீங்க தனிமையா இருக்கும்போது நீங்க தான் உங்க ராஜா. தனிமை இனிமை தான். நீங்க லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம், ஹேர் அட்டாச்மெண்ட்ஸ் வச்சுக்கலாம், பெண் போல ட்ரெஸ் அணிந்து கொள்ளலாம். அது ஒரு இச்சு தானே, ஒரு ஆசை தானே. பைசெக்சுவாலிட்டி இருக்குமா? எல்லோருக்கும் இருக்கும். உடனே ஸ்ட்ரைட் ஆட்கள்லாம் என்னைய தூக்கி கண்ணன் தூக்கிறாதீங்க. ஸோ எக்ஸ்பிரஷன் தான் நம்ம சொசைட்டிக்கு அனுப்புகிற சிக்னல்ஸ் தான். இந்த சிக்னல்ஸ் தான் உலகமே டிராஃபிக்லாம் கண்ட்ரோல் ஆகி ஓடுது. ரெட்டை பார்த்துட்டியா நில்லு, கிரீனை பார்த்துட்டியா ஓடிக்கிட்டே இரு.
So the signals we send is very very இம்பார்ட்டன்ட்மா. என்னைய ஒரு transgender நினைக்காங்களே, கவலைப்படுறீங்களே, அதுவும் ஒரு அழகுதானம்மா. எல்லாரும் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் தானே, ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தானே. How you express எல்லாமே ஒரு ஸ்பெக்ட்ரம் தானே. இதுக்கு பயங்கரமான பேட் கமெண்ட்ஸ். ஃப்ளூயிட், ஃப்ளூயிட் மனித மனம். நான் மனசை மட்டும் பத்தி தான் பேசுறேன், உங்க உடலை பத்தி பேசல. ஃப்ளூயிட். எத்தனையோ பேர் ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டு, ஐயோ நான் எனது நான் பெண் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி ஆப்ரேஷன் வரைக்கும் போவாங்க, எவ்வளவோ கஷ்டங்கள் அனுபவிப்பாங்க. ஆனால் பெண்ணாக நான் உடனே ஆண் தன்மை தலை தூக்கும். ஐயோ நான் ஒரு ஆண் தன்மையை இழந்துட்டேனே, என் பாடி இப்படித்தானே இருக்கு, பார்க்க அப்படித்தானே இருக்கேன். எஸ், நிறைய பெண்கள் இருந்திருக்காங்க, ராணிகள் இருந்திருக்காங்க. ஆனா ட்ரெஸ் மாத்தி டிரான்ஸ்வெஸ்டிசம், அது ஒரு நோய்பாங்க, இல்லை ஒரு பர்பஸ்க்காக பண்ணுவாங்க. இப்போ கூட ஒரு லேடியை கண்டுபிடிச்சாங்க. ஒரு லேடி ஆனா ஆண் மாதிரி தலையெல்லாம் க்ளோஸ் கிராப் பண்ணிட்டு ஆண் உடையை அணிந்து, எதுக்காக? தான் பிள்ளைகளை காப்பாத்துறதுக்காக. ஆண்கள் பெண்களா வாழ்ந்துறாங்களா? எஸ், வாழ்றாங்க வாழ்றாங்க. எதுக்காக? இந்த குழந்தைகளை காப்பாத்த. தெய்வம்மா அவங்கெல்லாம், தெய்வம்மா. ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. மல்டி டைமென்ஷனல் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். நான் சும்மா சொல்லிட்டு போறேன், பட் நீங்க அதை வாங்கி உங்க மூளையில உங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அதை டெவலப் பண்ணி அப்ளை பண்ணணும். ஓகே.